வணக்கம், நான் Dr.Shanthi Krishna Ragu from அஸ்வின் ஹோமியோ கிளினிக். இன்னைக்கு நம்ம osteoarthritis, அதாவது மூட்டு எலும்பு தேய்மானம் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இது பெரும்பாலும் நம்மளோட முழங்கால்லையும் தோள்பட்டைகள்லையும் ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு தான். கரடு முரடா, அதாவது கரக்கு முறுக்குன்னு சத்தம் கேட்கும், நடக்கும் போதே கரக்கு முறுக்குன்னு சத்தம் கேட்கறது, அது மாதிரி ரொம்ப பெயின் இருக்கிறது மூட்டுகள்ல. சோ இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து osteoarthritis சொல்லுவோம். osteoarthritis ரெண்டு முழங்கால்ல இப்ப ரெண்டு எலும்பு இருக்குன்னா அந்த ரெண்டு எலும்புக்கும் நடுவுல ஒரு லூப்ரிகேஷனுக்காக சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு ஒரு ஃப்ளூயிட் இருக்கும். ஸோ எப்பெல்லாம் இந்த ஃப்ளூயிடு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அங்க வந்து கார்டிலேஜ்ன்ற ஸ்ட்ரக்சர் இருக்கும், அது தேஞ்சு அதுக்கு பிறகு எலும்பும் எலும்பும் உரச ஆரம்பிச்சிடும். இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால என்னன்னா அந்த ஃப்ரிக்ஷன் ஏற்பட்டு எலும்பும் எலும்பும் உரசி தேய்மானம் ஏற்படும். இது வந்து ஒரு டீஜெனரேட்டிவ் டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தேய்மானத்தினால ஏற்படும். சம்டைம்ஸ் வந்து அந்த ஜவ்வ ரெண்டு எலும்பும் சேர்ற இடத்துல ஒரு லிகமெண்ட்ன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து ரெண்டுத்தையும் கவர் பண்ணி மூடி இருக்கும். அது சில நேரங்களில் கிழிஞ்சு போறதுனாலையும் இது ஏற்படலாம். ஸோ இந்த osteoarthritis, எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, தோள்பட்டை வலி, அதாவது ஷோல்டர் ஜாயிண்ட் பெயின், ரொம்ப அதிகமாக கையை பயன்படுத்துறவங்களுக்கு இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் பெயின் வரும். ரொம்ப முழங்கால் வந்து அதிகமா வந்து வெயிட் இருக்கிறதுனால முழங்கால் தேயலாம். ரொம்ப வயதானவங்களுக்கு தான் முன்னாடி இந்த தேய்மானம் ஏற்படும். இப்பெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 35 வயசு 40 வயசுலயே மூட்டு வலி அப்படின்னு சொல்றாங்க. ஓவர் வெயிட் இருக்கும்போது இந்த ஜாயிண்ட்டுக்கு முழங்காலுக்கு வந்து வெயிட் அதிகமா அங்க வியர் பண்றதுனால சீக்கிரமே அது தேஞ்சு போகும். அப்புறம் எப்பயாவது கீழே விழுந்துடுறாங்க, அடிபடுறாங்க, ஸோ அதனால ஜவ்வு கிழிஞ்சிருது அப்படின்னாலும் இந்த முழங்கால் வலி வரலாம். அது மாதிரி ரொம்ப அதிகமா அந்த மூட்டுகளை பயன்படுத்துறதுனால டீச்சர்ஸ்னா அதிகமா போர்டுல எழுதுறது, இந்த கறிக்கடையில வேலை பாக்குறவங்க இந்த ஷோல்டர் அதிகமா பயன்படுத்துவாங்க. அது மாதிரி காலில் ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் எல்லாம் வந்து ரன்னிங்ல அது மாதிரி ஓடுறதுக்கு வெயிட் லிஃப்ட் பண்றவங்க, ஸோ அந்த ஜாயிண்டை வந்து அதிகமா பயன்படுத்துவாங்க. ஓவர் யூஸ் பண்றதுனால பாதிப்பு ஏற்படலாம். அது மாதிரி அங்க இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து வீக்கா இருக்கிறதுனால வரலாம். அது மாதிரி ஃபேமிலி ஹிஸ்டரியா அப்பா அம்மாக்கு இருக்குன்னா பிள்ளைங்களுக்கு வரலாம். அது மாதிரி பெண்களுக்கு பார்த்தோம்னா ஃபீமேல்ஸ்க்கு வந்து மெனோபாசல் டைம்ல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் லெவல் குறையும். ஸோ அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரலாம். கர்ப்பப்பை சின்ன வயசுலேயே கர்ப்பப்பை எடுத்துடுறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இது வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி ப்ரெஷர் அதிகமா இருக்கு, அதாவது ஒரு சைடா தாங்கி நிப்பாங்க, ஒருத்தர் வந்து நிற்கும் போது ஒரு சைடா தாங்கி நிக்கிறது, ஹீல்ஸ் வேர் பண்ணி நிக்கிறது, ஸோ இதனாலையும் இந்த எலும்பு தேய்மானம்ன்றது ஏற்படலாம். ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலையும் இந்த எலும்பு தேய்மானம்ங்கிறது வரலாம். ஸோ இந்த osteoarthritis எலும்பு தேய்மானம் ஏற்பட்டவங்களுக்கு மூட்டு வலி இருக்கும் அதிகமா, அந்த நடக்கும் போது அதிகமா வலி இருக்கிறதா ஃபீல் பண்ணுவாங்க. அது மாதிரி ரொம்ப ஸ்டிஃப்னஸ், அதாவது புடிச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். காலைல எந்திரிச்சு நடக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தத்தி தத்தி நடப்பாங்க. ஒரு இறுக்கி புடிச்ச மாதிரியான ஒரு ஸ்டிஃப்னஸ் ஃபீல் பண்ணுவாங்க. முதல்ல நடக்கும்போது உந்தி உந்தி நடந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நடக்க நடக்க சரியாகும். அது மாதிரி ஒரு கிராக்கிங் சவுண்ட், அதாவது நர நரன்னு சவுண்டு கேட்கலாம். அது மாதிரி ஒரு காலை மடக்கும் போது பார்த்தோம்னா அந்த சவுண்ட் அதிகமா இருக்கும். அது மாதிரி அந்த ஜாயிண்ட சுத்தி வீக்கம் இருக்கும். அது முழங்கால சுத்தி பார்த்தா மேலே கீழே சுத்தி காலே வீங்கின மாதிரி இருக்கும். ஸ்வெல்லிங்கை நம்ம பார்க்க முடியும். மசில் வீக்னஸ் இருக்கும். அந்த ஜாயிண்ட சுத்தி மசில் வீக்னஸ் பார்க்க முடியும். ஜாயிண்ட் இன்ஸ்டெபிலிட்டி இருக்கும். அதாவது நம்ம இன்ஸ்டெபிலிட்டினால என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் தூரம் நடக்கும் போதே தடுமாறுவாங்க, உழுகிற மாதிரி ஆயிடுவாங்க. ஸோ இது வந்து ஹிப் ஜாயிண்ட, மூட்டு, முழங்கால் மூட்டை, அது மாதிரி நம்மளோட ஷோல்டர் ஜாயிண்ட, ஃபிங்கர் ஜாயிண்ட, ஸோ இதெல்லாம் அஃபெக்ட் பண்ணலாம். மோஸ்டா நம்ம வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போதே தெரிஞ்சிரும். நிறைய நேரங்கள்ல ரொம்ப பாதிப்பு இருந்தா எம்ஆர்ஐ வந்து நம்ம பண்ணலாம். அது மாதிரி பார்த்தோம்னா இதுக்கு மோஸ்ட்லி வந்து ஸ்டீராய்ட்ஸ், பெயின் கில்லர்ஸ் தொடர்ந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பெயின் கில்லர்ஸ் இதெல்லாம் எடுக்கும் போது நமக்கு வந்து கிட்னி எஃபெக்ட் ஆகும். ஸோ இந்த தேய்மானத்தை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்னு இப்போ அட்வான்ஸ்டா வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை எல்லாம் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி எந்த விதமான சர்ஜரியும் இல்லாம உங்களுடைய மூட்டுகள் தேஞ்சிருக்கு, ஷோல்டரா இருந்தாலும் சரி, அது முழங்காலா இருந்தாலும் சரி, இடுப்பா இருந்தாலும் சரி, இந்த மூட்டு எலும்பு தேய்ஞ்சு அதனால உங்களுக்கு வலி ஏற்படுது, ஸ்டிஃப்னஸ் ஏற்படுது, கிராக்கிங் சவுண்ட் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மாதிரி நடக்கும் போதே தடுமாறி விடுறாங்க அப்படின்லாம் பார்த்தா அதுக்கு ஹோமியோபதியில பக்க விளைவே இல்லாம எளிமையா குணப்படுத்துறதுக்கு அற்புதமான மருந்துகள் எல்லாம் இருக்கு. மூட்டுக்கு பார்த்தோம்னா கல்கேரிய கார்பு, கேலி கார்பு, அந்த மாதிரி நிறைய கால்சியம் டிபெண்டா உள்ள மெடிசன்ஸ் வந்து கொடுக்கும்போது அந்த எலும்பு தேய்மானத்தை நிரந்தரமா வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும். அந்த கிராக்கிங் சவுண்ட் எல்லாம் ஒரு மாசம் 2 மாசத்துலயே சுத்தமா இல்லாம போறதை பார்க்க முடியும். ஸோ ஒரு மாசம் மருந்து எடுக்கும் போதே அந்த ஸ்டிஃப்னஸ் குறையிறத, தத்தி தத்தி நடக்கிறாங்கல்ல, அந்த முதல்ல கால் எடுத்து வைக்கும் போது பார்த்தா நடக்க முடியாம அப்படியே நொண்டி நொண்டி நடந்துதான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துல அப்படி நடக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த இதெல்லாம் இல்லாம நல்லா ஃப்ரீயா நடக்க ஆரம்பிக்க முடியும், நடக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். எங்கள்கிட்ட வர பேஷண்ட் எல்லாம் பார்த்தா நிறைய பேர் வந்து தொழுகைக்கு முட்டி போட்டு தொழுக முடியல டாக்டர், ரொம்ப வலிக்குது, ஒரு பாத்ரூம் போக முடியல, அந்த ஸ்குவாட்டிங் பொசிஷன் சொல்லக்கூடிய இந்த பொசிஷன்ல வலிக்கும், முட்டியை மடக்குனா வலிக்கும், ஸோ எப்படியாவது எனக்கு தொழுகிற மாதிரி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மருந்து எடுத்து ஒரு 2 மாசத்துல அவங்க முட்டி போட்டு தொழுகிற அளவுக்கு உங்க கால் கம்ப்ளீட்டா குணமாகறத பார்க்க முடியும். ஸோ அது மாதிரி டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய போர்ட்ஸ் பயன்படுத்துறதுனால கையை தூக்கி இந்த இடத்துல இது பண்றது, கறி கடையில கறி வெட்டுறவங்களுக்கு இந்த பாதிப்பு இங்க ஷோல்டர் ஜாயின்ட்ல அதிகமா வரதை பார்க்க முடியும். அது மாதிரி ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்க்கு வரதை பார்க்க முடியும். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஹோமியோபதி மருந்துகள் அவங்களோட சிம்டம்ஸ் தகுந்த மாதிரி ஷோல்டர்ல ரைட்டா லெஃப்டா அந்த அஃபினிட்டி பார்த்து அவங்களோட பாதிப்பு பார்த்து அவங்களுக்கு என்ன பண்ணா கூடுது குறையுது அவங்களோட மொடாலிட்டிஸ் பார்த்து கொடுக்கும்போது இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் பெயினை கம்ப்ளீட்டா நம்மளால சரி பண்ண முடியும். ஸோ மூட்டு வலியா இருந்தாலும் சரி, இடுப்பு வலியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தோள்பட்டை வலியா இருந்தாலும் சரி, ஹோமியோபதி மருத்துவரை அணுகுங்க. பக்க விளைவு இல்லாம விரைந்து குணப்படுத்தக்கூடிய அற்புதமான மருந்துகள் இருக்கு. தோள்பட்டை வலிக்கெல்லாம் செலிட்டோனியம், சாங்குனேரியா, ஸோ இப்படி ஃபெர்ரமெட் அப்படின்னு எக்ஸலண்ட் ரெமடிஸ் இருக்கு. இதெல்லாம் நாங்க தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது அது வந்து ரொம்ப அற்புதமா குணமாகிறத பார்க்க முடியும். அதுவே லெஃப்ட் சைட்ல இருக்கும்போது கேல்மியா, அகாரிகஸ் இந்த மாதிரி மருந்துகள்லாம் கொடுப்போம். ஸோ சைட் அஃபினிட்டி பொறுத்து, அவங்களோட இன்டென்சிட்டி பொறுத்து, அவங்களோட பிசிக்கல் அண்ட் மென்டல் ஜென்ரல் பொறுத்து கரெக்டான மருந்தை தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுடைய இந்த பிரச்சனையை 3 மாத காலத்துல கம்ப்ளீட்டா குணப்படுத்த முடியும். ஸோ சர்ஜரின்னு சொல்லிட்டாங்க, வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டாங்க கூட நீங்க பரவாயில்ல, நீங்க ஹோமியோபதி மருத்துவரை அணுகுங்க. உங்களுக்கு சர்ஜரி இல்லாமலே வலி இல்லாம நிரந்தரமா அதை சரி பண்ணி கொடுக்க முடியும். அந்த அந்த தேஞ்சு போன அந்த மூட்டுகளுக்கு வந்து திரும்ப நம்ம வந்து உயிர்ப்பிச்சு அங்கே செல்களை வளர வச்சு அந்த தேய்மானத்தை சரி பண்ணி அங்கே ஸ்மூத்தனிங் கொண்டு வந்து உங்களோட அந்த சைனோவில் ஃப்ளூயிடு, இது கார்டிலேஜ் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே ரெக்டிஃபை பண்ண முடியும். கீழே உளுந்து அடிபட்டு லிகமெண்ட் டியர்னால வலி வருதுன்னா கூட அதையும் குணப்படுத்துறதுக்கு அற்புதமான மருந்துகள் எல்லாம் இருக்கு. ஸோ பக்க விளைவில்லாத மருந்துகளை எடுத்துக்கிட்டு குணம் பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.